பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கல்வி அறிவும் சடங்கு சம்பிரதாயங்களில் தேர்ச்சியும் நிறைந்தவராக பிரகஸ்பதி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவரது புகழ் பரவ துவங்கியதும் தேவர்களின் தலைவனான இந்திரன் தனது பூஜைகளை நடத்த அவரை தலைவராக நியமித்தான். பிரகஸ்பதி திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தார். அவரது மனைவியின் பெயர் தாரா. பிரகஸ்பதி வியாழன் கோளின் பிரதிநிதியாக இருந்தார். தாரா என்பதற்கு நட்சத்திரம் என்று பொருள். தனது மனைவியின் துணையின்றி ஒரு ஆணால் தனித்து எந்த சடங்கும் செய்ய முடியாது. தன் மனைவியின் துணை இல்லாமல் ஆனால் ஆசீர்வாதம் கூட பெற முடியாது என்ற நிலை இருந்தது. மனைவி இல்லாமல் சொர்க்கத்திற்கும் போக முடியாது, மனைவி இல்லாமல் முக்திக்கும் வழி இல்லை. தேவர்களின் ஆஸ்தானத்தில் இருந்தாலும் தான் செய்யும் அனைத்திற்கும் தாராவின் துணை பிரகஸ்பதிக்கு அவசியமாக இருந்தது. தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே தாராவுடன் ஒட்டிக்கொண்டிருந்த பிரகஸ்பதியின் இயல்பில் மலருக்கு மலர் தாவும் குணம் இருந்தது. இதை கவனித்து வந்த தாரா ஒரு நாள் வானில் மிதந்த முழு நிலவை பார்த்து அதன் தலைவனான சந்திரன் மீது காதல் வயப்பட்டார். சந்திரனும் தாராவை காண நேரில் பூமிக்கு வந்தார். காதலில் இருந்த தாரா சில நாட்களில் பிரகஸ்பதியை பிரிந்து சந்திரனுடன் வெளியேறினார். இதனால் பிரகஸ்பதி கடும் கோபமடைந்தார். பிரகஸ்பதியால் தேவலோகத்தில் நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் இந்திரனை அழைத்து, என் மனைவியை மீண்டும் என்னிடம் அழைத்து வர வேண்டும், இல்லையென்றால் என்னால் தொடர்ந்து உங்களுக்காக சடங்குகளை நடத்த முடியாது என பிரகஸ்பதி கூறினார். தன் நலனுக்காக தாராவை மீண்டும் பிரகஸ்பதியுடன் சேர்ந்து வாழ கட்டாயப்படுத்தினார் இந்திரன். திரும்பி வந்தே தீர வேண்டும் என்ற இந்திரனுக்கு தாராவிடமிருந்து என் காதல் அதற்கு மேல் இருக்கிறது என்பதே பதிலாக கிடைத்தது. இந்திரனோ, உன் உணர்ச்சிகளுக்கு இங்கே இடமில்லை, நீ பிரகஸ்பதியுடன் சேர்ந்து வாழ்வதே தர்மம், நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தால் மட்டுமே எனது சடங்குகள் தொடர்ந்து நடக்கும் என்று தாராவை மீண்டும் பிரகஸ்பதியுடன் சேர்த்து வைத்தார். தாரா தாய்மையடைந்தார். இது யாருடைய குழந்தை என்பதை அறிய விரும்பினார் பிரகஸ்பதி. தாராவோ பதில் பேச மறுத்தார். மக்கள் மெல்ல குழுமினார்கள். அப்போதும் தாரா பதில் பேசவில்லை. அப்போது உண்மையில் நான் யாருடைய குழந்தை என்று இன்னும் பிறக்காத அந்த குழந்தை கருவறையில் இருந்து கேள்வி எழுப்பியது. கருவாக இருக்கும்போதே தன் மூலத்தை அறிந்து கொள்ள விரும்பும் குழந்தையின் புத்திசாலித்தனத்தை மெச்சிய மக்கள், தாரா, உன் கணவனிடம் நீ சொல்ல மறுக்கலாம், அந்த கடவுளிடம் கூட சொல்ல மறுக்கலாம், ஆனால் இன்னும் பிறக்காத உன் குழந்தையின் கேள்விக்கு நீ பதில் சொல்ல மறுக்க முடியாது என்றார்கள். தாராவோ நிதானமாக, இது சந்திரனின் குழந்தை என்றாள்.
தன் மனைவி இன்னொரு ஆணின் குழந்தையை சுமப்பதை கேட்ட பிரகஸ்பதி கோபத்தில், நீ ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் பிறப்பாய் என்று குழந்தைக்கு சாபமிட்டார். குழந்தை பிறந்ததும் புதன் கிரகத்தின் நினைவாக பெயரிடப்பட்டது. நான் ஆணாக வளர்வதா, பெண்ணாக வளர்வதா, நான் சன்னியாசி ஆவதா, திருமணம் செய்து கொள்வதா, நான் ஆணை மணப்பதா இல்லை பெண்ணை மணப்பதா என்று தன் தாயை கேள்விகளால் துளைத்தெடுத்து புலம்பியவாறே குழந்தை வளர்ந்தது. சில காலங்களுக்கு பிறகு ஒரு நாள் சுத்யும்னா என்ற அரசன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள் சென்றார். அது சிவனும் பார்வதியும் வசித்து வந்த வனப்பகுதி. அங்கே வாழ்ந்த வனவிலங்குகளை சுட்டிக்காட்டி குறுநகையுடன் சிவனை வம்பிழுக்க துவங்கினார் பார்வதி. உங்கள் மீது எனக்கு அளப்பரிய காதல் இருக்கிறது. ஆனால் இந்த கானகத்தில் வாழும் பிடரிமயிர், அடர்ந்த ஆண் சிங்கத்தின் கம்பீரம், தோகை விரித்தாடும் மயிலின் அழகு, யானையின் பிரம்மாண்டம் எல்லாமே உங்களுக்கு சவால் விடுவது போல இருக்கிறது. இங்கே உங்களைத் தவிர வேறு எந்த ஆணும் இருக்கக்கூடாது என விரும்புகிறேன் என்றாள் பார்வதி. காதல் மிகுதியில் இருந்த சிவன், அவ்வளவுதானே, காட்டில் வாழும் எல்லா உயிரினங்களும் பெண்ணினமாக மாறிவிடுங்கள் என்றார். ஆண் சிங்கங்கள் எல்லாம் பெண் சிங்கங்களாக, ஆண் மயில்கள் எல்லாம் பெண் மயில்களாக, ஆண் யானைகள் எல்லாம் பெண் யானைகளாக என இப்படியே ஒவ்வொரு உயிரினமும் பெண்ணாக மாறியது. காட்டுக்குள் வேட்டையாட வந்திருந்த அரசன் சுத்யும்னனும் பெண்ணாக மாறினார். தன்னை பார்த்த சுத்யும்னன் அதிர்ந்தார். வீரம் மிகுந்த அரசனாக வேட்டையாட வந்தவர் பெண்ணாக மாறிய விசித்திரம் புரியாது தவித்தார். யார் என்னை இப்படி மாற்றியது? யட்சனா, பைசாசமா, யாருடைய சாபம் இது என்று புலம்பி கதறினார். ஆற்றாமை பொறுக்காமல் தன்னை இப்படி மாற்றியவர்களை தேடி அலைந்தார். ஒரு வழியாக சிவனும் பார்வதியும் காதலாகி கசிந்துருகும் வனப்பகுதியை வந்து சேர்ந்தார். நான் ஒரு ஆண்மகன், அரசன், எனக்கென்று ஒரு குடும்பமும் இருக்கிறது. வேட்டைக்குத்தானே வந்தேன். என்னை இப்படி பெண்ணாக மாற்றி விளையாடுகிறீர்களே, இது நியாயமா? நான் இப்படியே எப்படி என் தேசம் செல்வேன் என்று சிவனின் காலில் விழுந்தார். நான் செய்ததை என்னால் திரும்பப் பெற முடியாது. எனவே தேய்பிறையின் போது பெண்ணாகவும் வளர்பிறையில் ஆணாகவும் இருக்கும்படியாக கொஞ்சம் சரி செய்து விடுவோம் என்றார் சிவன். மீண்டும் தன் அரண்மனைக்கு திரும்ப மறுத்த சுத்யும்னன் அந்த காட்டிலேயே தங்கினார். மாதத்தில் பாதி நாட்கள் ஆணாகவும் மீதி பாதி நாட்கள் பெண்ணாகவும் ஈலா என்ற பெயருடன் வாழ்ந்து வந்தவர் ஒரு நாள் புதனை சந்தித்தார். இருவருக்கும் பொருத்தம் சிறப்பாக அமைந்தது. இருவருமே ஆணாகவும் பெண்ணாகவும் சரிசமமாக இருந்தார்கள். அவர்களுக்கு பல குழந்தைகள் பிறந்தார்கள். அந்த குழந்தைகளே சந்திர வம்சத்தவர்களின் முதல் தலைமுறையானார்கள்.
நம் தேசத்தில் சூரிய வம்ச அரசர்கள், சந்திர வம்ச அரசர்கள் என அரசாட்சியில் இருந்திருக்கிறார்கள். சூரிய வம்சத்தவர்கள் வெற்றி வீரர்களாக, எதிலும் தெளிவானவர்களாக, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற அணுகுமுறையோடு இருந்தார்கள். ஆனால் சந்திர வம்சத்தரோ ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருந்தார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்களாக, கலைநயம் மிக்கவர்களாக, அதே சமயம் உறுதியாக, நம்பிக்கை வைக்க முடியாதவர்களாகவும் இருந்தார்கள். சூரிய வம்சத்தவர்களில் பாகிரதன், தசரதன், அயோத்தியின் ராமன், ஹரிச்சந்திரன் என பலர் தோன்றினார்கள். இங்கே நாம் சந்திர வம்சத்தவர்களை பற்றியே பார்க்க போகிறோம். ஏனென்றால் கௌரவர்களில் பலர் சந்திர வம்சத்தவர்களாக இருக்கிறார்கள். கௌரவர்களின் செயல்கள் உணர்ச்சிமயமாக இருப்பதற்கு காரணம் இதுவே.